வலைக்கும் வரமத்துலாத்துரு எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் எப்பொழுதும் உண்டாகட்டுமாக அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தர்களே அருமை சகோதரர்களே வெள்ளிக்கிழமை என்றாலே நம்மிலே பலருக்கும் பரபரப்பாகவே அன்றைய நாளை நாம் அடைவோம் பரபரப்பு என்றால் என்ன நன்மைகள் நிறைய செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான் வேறொன்றும் இல்லை இன்று ஜும்மா துருகிக்கு செல்ல வேண்டும் விரைவாகவே சென்று சொற்பொழிவுகளை கேட்க வேண்டும் என்று சிலருக்கு விருப்பம் ஜும்மா தொழுகையிலே செல்லுகிற பொழுது நாலு நபர்களுக்கு தர்மம் கொடுக்க வேண்டும் என்று சிலர்கள் எண்ணுவோம் சிலர்கள் நல்ல உணவுகளை சமைத்து ஏழை எளிய மக்களுக்கு வைர அன்றைய தினம் உணவளிக்க வேண்டும் என்று நம்பிலே சிலர் விரும்புவதுண்டு இப்படி வெள்ளிக்கிழமையிலே ஏதாவது சில நன்மைகளை செய்துவிட வேண்டும் அன்றைய தினத்தினுடைய சிறப்புகளையும் அன்றைய நாளில் கிடைக்கக்கூடிய நல்ல நன்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நம்மிலே எல்லோருக்கும் உண்டு என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது அன்பிற்குரியவர்களே இன்று நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன் இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆனால் அல்லா ஆயிரக்கணக்கான வருடங்கள் நீங்கள் செய்த செய்ய இருக்க இருக்கக்கூடிய நன்மைகளை குறிப்பாக கடந்த காலங்களில் நாம் செய்துவிட்ட பாவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு தருகிறான் என்று நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொன்னார்கள் ஆம் பெருமக்களே அன்றைய வெள்ளிக்கிழமையிலே நீங்கள் அமர்ந்து ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு நபிகள் நாயகம் செல்லல்லாகு அலைவசல்ல மன்னவர்கள் மீது செலவாத்தை நீங்கள் சொல்வீர்களேயானால் அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலே அசர் தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஹதீஸிலே வந்திருக்கிறது எண்பது தடவை என்று வந்திருக்கிறது சொல்வீர்களேயானால் எண்பது ஆண்டுகள் செய்த பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் சல்லல்லாகு அலைவசல்ல மன்னவர்கள் சொல்கிறார்கள் பொதுவாகவே செலவாத்து சொல்லுவதன் மூலமாக நபிகள் நாயகத்தின் மீது செலவாத்து சொல்வதன் மூலமாக மனிதர்கள் ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார்கள் குறிப்பாக ஹதீசனுடைய வெறிவுரை பெருமக்கள் வரிவுரை தரக்கூடிய பெருமக்கள் ஒரு ஆறு விஷயங்களை தொகுத்து நமக்கு தருகிறார்கள் செலவாத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நிர்பாகியங்களில் இந்த ஆறை முன்னிலைப்படுத்துகிறார்கள் முதன்மையானது மனிதனுக்கு ஏழ்மையை அல்லா மனிதன் சொல்லக்கூடிய செலவாத்தின் மூலமாக நீக்கிவிடுகிறான் ஏழ்மையை வறுமையை ஒரு மனிதன் சுச்சரிக்கக்கூடிய நபிகள் நாயகத்தின் மீது சொல்லக்கூடிய செலவாத்தின் மூலமாக அல்லாஹ் இல்லாமலாக்குகிறான் இரண்டு மலக்குகளுடைய துவாவை பெறுவதற்கு நாம் சொல்லக்கூடிய செலவாத்து காரணமாகிறது மூன்று நம்மிடத்தில் ஒரு கட்டத்தில் ஏதேனும் ஒரு சமயத்தில் கஞ்சத்தனம் இருக்குமையானால் ஒரு விதமான இறுக்கமான மனநிலை இருக்குமையானால் நிச்சயமாக நாம் சொல்லக்கூடிய செலவாத்தின் மூலமாக அந்த இறுக்கமான மனநிலை நம்மை விட்டு அகலும் அதே போன்று கஞ்சத்தனம் நம்மை விட்டு நீங்கும் என்று பெருமக்கள் சொல்லித்தருகிறார்கள் நான்காவது முக்கியமான விஷயம் பெருமக்களே நாம் சொல்லக்கூடிய தான் நாளை மறுமையிலே அல்லாஹுவின் சன்னிதானத்திலே நபிகள் நாயகத்தின் உயர்தரமான ஷஃபாத் என்று சொல்லக்கூடிய சிபாரிசை பெற்றுத்தரக்கூடிய வல்லமை மிக்கது ஆற்றல் மிக்கது நபிகளின் மீது நாம் சொல்லக்கூடிய செலவாத்து ஐந்தாவது விஷயம் இறைவனினுடைய அருள் பார்வை நம்மீது விழுவதற்கு நாம் சொல்லக்கூடிய செலவாத்து காரணமாகும் அருள் பார்வை விழுந்தால் தானே நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களையும் நாம் நகர்த்தி கொண்டு போக முடியும் அந்த இறைவனின் அருளை வாங்கி தரக்கூடிய வழிகளில் பிரதானமானது இறை தூதர் முகமது நபி சல்லல்லா செல்ல மன்னர்கள் அன்னவர்கள் மீது சொல்லக்கூடிய செலவாத் ஆறாவது நாளை வறுமையிலே சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கடப்பதற்கு மிகப்பெரிய சக்தியாக மிகப்பெரிய துணையாக நாம் சொன்ன செலவாத்திருக்கும் நபிகள் சொன்னார்கள் அசலாத்து நூருன் அலா சிராத்துல் முஸ்தகீம் மனிதர்கள் சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கடப்பதற்கு என் மீது சொல்லக்கூடிய செலவாத்திருக்கிறது அது பேரொழியாக இருக்கும் பெருமுதவியாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் சொல்லித்தருகிறார்கள் ஆக இந்த ஆறு பாகியங்களையும் செலவாத்தை மனிதர்கள் சொல்வதால் நபிகளின் மீது செலவா ஜகாத்தை அதிகப்படுத்துவதனால் மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஏராளமான வெகுமதிகளில் இந்த ஆறும் முக்கியமானது என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள் அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்திலே நபிகள் நாயகத்தின் மீது அதிகமாக செலவாத்தை சொல்ல வேண்டும் நபிகள் சொன்னார்கள் அதீசிலே வந்திருக்கிறது இன்னமின் அஃபுதலி ஐயாமிக்கும் யோமுல் ஜும்மா உங்களுடைய தினங்களிலே மிகவும் சிறப்பிற்குரிய தினம் யோமுல் ஜும்மா ஜும்மாவுடைய நாள் காரணம் என்ன ஃபீஹி ஹுல்க ஆதம் அந்த வெள்ளிக்கிழமையில்தான் வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் அலி இஸ்லாம் படைக்கப்பட்டார் அந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் அலி இஸ்லாம் அவர் ஒஃபாத்தாகவும் செய்தார் இறக்கவும் செய்தார் ஒஃபீஹின் நஃபஹா அந்த வெள்ளிக்கிழமையில் தான் வரும் அதே போன்று ஒஃபீஹி சைகா அந்த வெள்ளிக்கிழமையில் மறுபடியும் இறந்து போனவர்கள் உலகமெல்லாம் அழிந்ததற்கு பிறகு மறுபடியும் எழுப்பி நிப்பாட்டப்படக்கூடிய அந்த கியாமத்தினால் அந்த உடைய மஷர் பேர்வழியும் அந்த வெள்ளிக்கிழமையில் நடக்கும் என்று சொல்லிவிட்டு பெருமானா சல்லாசன் சொன்னார்கள் அலையமின சொலாத்தி ஃபீஹி அந்த வெள்ளிக்கிழமையிலே என் மீது அதிகமாக நீங்கள் செலவாத்தை சொல்லுங்கள் என்று அருமை நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் நிறைய செலவாத்துகளுடைய வாக்கியங்கள் இருக்கிறது எல்லாவற்றையும் சொல்லத்தான் செய்யலாம் அதே நேரத்தில் தாரகுத்னி என்ற நூலிலே ஒரு ஹதீஸ் பதிவாகியிருக்கிறது அல்லாமா ஹத்தீபுல் பகதாதி அவர்கள் தன்னுடைய தாரீஹுல் பகதாதி என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள் ஒரு செய்தியை அனசபன்னு மாணிக்கரதிகள் சொல்லக்கூடிய அறிவிப்பாக இது பதிவாக இருக்கிறது அனசதிகள் தான் சொல்கிறாங்க குன் வாக்னிஃபன் வாக்கிஃபன் எதை ரசூல் இல்லாஹி சல்லல்லாஹூ அலி வல்லம் நபிசல்லா அலிசல்லம் அவர்களோடு நான் ஒரு நாள் நின்றேன் அப்பொழுது பெருமானா சொன்னார்கள் மண் சல்லா அலைய யோமல் ஜுமா அதி ஜும்மாவுடைய தினத்திலே யார் என் மீது சமானீன மர்ரா எண்பது தடவை செலவாத்து சொல்லுவாரோ அல்லாஹு சமானீன ஆமா அல்லாஹ் அந்த மனிதர் செய்த எண்பது ஆண்டு கால பாவங்களை மன்னித்து விடுவான் அதற்கு அனசு சொல்கிறாங்க ரதியுல்லாஹ் அனுகு ஜும்மாவுடைய தினத்திலே நபிகள் நாயகத்தின் மீது எண்பது முறை ஒருவர் செலவாத்து சொன்னால் அவர் செய்த எண்பதாண்டு கால பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகிறார் நீங்கள் கேட்கலாம் ஆண்டு காலங்கள் எப்படி ஒரு மனிதன் வாழ்கிறான் நம்மிலே பலர் அறுபது எழுபதுகளிலேயே அல்லாஹிடத்தில் போய் சேர்ந்து விடுகிறாரே எண்பது ஆண்டு காலம் எப்படி வாழ்ந்தால்தானே பாவம் செய்தால் தானே மன்னிப்பதற்கு என்று கேட்கலாம் நீங்கள் இப்படி இதை இந்த ஹதீஸில் இருந்து கருத்தை விளங்கி கொள்ளுங்கள் ஒரு மனிதர் எண்பது ஆண்டு காலம் வாழ்ந்து எத்தனை அதிகம் பாவம் செய்திருப்பாரோ எவ்வளவு பாவங்கள் அவர் செய்து தன் மீது சுமையை வைத்திருப்பாரோ அவ்வளவு பாவமாக இருந்தாலும் கூட நபிகளின் மீது எண்பது முறை சவாத்து சொன்னால் அல்லாஹ் அந்த பாவங்களை எல்லாம் இல்லாமல் அழித்து விடுகிறார் என்று பெருமானா சல்லாசன் சொல்கிறார்கள் இந்த ஹதீஸ் தொடர்கிறது சஹாபாக்கள் கேட்கிறார்கள் ஓ சலாத்து அழைக்க யார் சூழல்லா நாங்கள் உங்கள் மீது எப்படி செலவாத்தை சொல்வது எந்த வாக்கியத்தை சொல்வது எந்த வார்த்தைகளை சொல்லி உங்கள் மீது செலவாத்தை சொல்வது நபிகள் நாயகம் கற்றுத்தர்றாங்க அந்த செலவாத்தை தகூலு இந்த செலவா தான் சொல்லணும் எல்லா செலவாத்தை சொன்னாலும் இந்த பாக்கியம் கிடைக்காது நான் பின்னால் சொல்லித்தரக்கூடிய இந்த செலவாத்தை சொன்னால்தான் இந்த எண்பது ஆண்டு கால பாவத்திற்குரிய ப பரிகாரமாக இது அமையும் நபிகள் கற்றுத்தருகிறார்கள் அல்லாஹும சொல்லி அலா முஹம்மதின் அப்திக ஒ ரசூலிக்கன் نبی الامی وعلا آلہ وسلم تسلیما مربڑی میں سلکھ رہے ہیں اللہم صلی علا محمد عبدک و نبیک و رسولک نبی الامی وعلا آلہ وسلم تسلیما அன்பிற்குரியவர்களே இந்த செலவாத்தை ஒருவர் சொல்லுவதன் மூலமாக இந்த பெரும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது வேறு சில அறிவிப்புகளிலே வந்திருக்கிறது இந்த செலவாத்தை ஒருவர் அசர்தொலுகைக்கு பிறகு அதாவது வெள்ளிக்கிழமை அசர்தொலுகைக்கு பிறகு அந்த இடத்திலேயே அமர்ந்து எண்பது முறை இவர் சொல்லுவாரையானால் இந்த பாக்கியத்தை அவரால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஹதீசிலே நபிகள் நாயகம் சொல்ல சொன்ன அறிவிப்புகளின் வழியாக நமக்கு கிடைக்கப்பெறுகிறது இந்த ஹதீஸ் தாரா குத்னி அல்லாமா ஹத்தீபுல் பகதாதி போன்ற பெருங்கொண்ட அறிஞர்கள் தங்களுடைய நூல்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள் வல்லா ரஹ்மான் அல்லாஹ் நபிகளின் மீது அதிகம் செலவாற்றச் சொல்லக்கூடிய நர்பாகியத்தை நமக்கு தருவதோடு நம்முடைய பாவங்களுக்கும் நம்முடைய தவறுகளுக்கும் நாம் சொல்லக்கூடிய செலவாத்தை அல்லாஹ் பிராய்ச்சித்தமாக பரிகாரமாக ஆக்கி கொடுத்து நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சல்லம் மன்னர்களோடு உயர்ந்த சுவனமதியாம் ஜன்னத்துரு பேசிலே ஒன்றிணையக்கூடிய நல்ல வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லா தருவானாக அமீன் வாஹரி ஆவாது இல்லாஹி ரபில் ஆ